துளாராசி என்பவர்களை எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? துளாராசிக்கு செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்கணும். துளாராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான விழிப்புணர்வுகள் வேணும். சின்ன சின்ன உபாதைகள் தர்றதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ஆயுஷ்காரகன் பகவான் சனி, அவர் 6ல் இருக்கிறார். பொருளாதாரத்துக்கு சிக்கலை தரமாட்டார். பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் இடையூறு உள்ளது. இப்போ தைரியமான முடிவு உங்களுக்கு பலன் தரதா இருக்குமா? பலன் தரதா இருக்கும், பலிக்கதா இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸலண்ட்டாக இருக்கும், பயப்பட வேண்டிய இல்லை. அப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். தொழில்துறையில் இருக்கிற முன்னேற்றங்கள், பாடுபட வேண்டிய அவசியங்கள், அதுக்கான முன்னேற்றத்துக்கான முயற்சிகள், இதெல்லாம் நீங்கள் நல்ல தைரியமாக மாதத்தின் பிற்பகுதி ஓகோன்னு செய்வீங்க. எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் மேலோங்கக்கூடிய காரணங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் அருகாமையில் உள்ள அம்பாள் ராஜராஜேஸ்வரி சொல் லலிதா சகஸ்ரநாமன் சொல்லக்கூடிய அந்த பாராயணம் செய்து எல்லா விதமான முன்னேற்றத்தை அடைவீர்கள், அடைய வேண்டும் என்று சொல்லி துளாராசி என்பவர்களை எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? துளாராசிக்கு செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்கணும். துளாராசியை பகவான் குரு பார்க்குறாரு 9ஆம் வீட்டிலிருந்து, ரொம்ப நல்லது. துளாராசியில் இன்னொரு பக்கம் 6ல் பகவான் சனி, 6ல் சனி எப்போ நல்லது பண்ணணும், 9ல் எப்பயுமே குரு நல்லது பண்ணணும். நிற்க நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருப்பார்னு சொல்லுவாங்க. யாரை? பகவான் குரு 9ல் இருந்தால் உங்கனொன்றுக்கு 9ஆம் இடத்துல அப்போ ஓடிக்கிட்டே இருப்பார்னு சொல்லலாம். ஏன் 9ல் இருந்தால் ராசியை பார்ப்பார். எதாவது துளாராசி 5ஆம் பார்வை, அதுக்காக தான் சொல்கிறது. சரி, துளாராசிக்கு 3ஆம் வீட்டையும் பார்ப்பார், 9ல் இருக்கிறார். 3ஆம் வீட்டை மட்டும் பார்க்கற இல்லாமல் துளாராசிக்கு 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்தையும் பகவான் குரு பார்ப்பார். இப்போ குரு பகவான் பாரு, நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், கோல்சாரத்தில் பார்வையெல்லாம் உண்டான்னு கூட நானே பலர் வீடியோவில் கேட்டிருக்கேன். ஆனாலும் கூட பார்வை இல்லாத ஒரு சூழலை பார்க்க முடியாது. உலகமே பார்வையை இயங்கிட்டு இருக்கிற ஒரு சூழலில் பார்வை வேணுங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்தாச்சு. அப்போ சனி பகவான் எங்கே பார்க்குறாரு? துளாராசியை பொறுத்தவரை துளாராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்குறார். 8ஆம் வீடுங்கிறது வந்து ரிஷபம். ரிஷபத்தை எங்கேருந்து பார்ப்பார்? 6லேருந்து 8 பார்ப்பார். அப்போ திரேக ஆரோக்கியங்களில் சின்ன சின்ன உபாதைகளில் மருத்துவ ரீதியான சில விதமான விழிப்புணர்வுகள் உங்களுக்கு வேணும். துளாராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான விழிப்புணர்வுகள் வேணும். சின்ன சின்ன உபாதைகள் தர்றதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ஆயுஷ்காரகன் பகவான் சனி, அவர் 6ல் இருக்கிறார். பொருளாதாரத்துக்கு சிக்கலை தரமாட்டார். பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் இடையூறு உள்ளது. எந்த துளாராசிக்காரர்கள் பொருளாதாரம் சிக்கல் என்று சொன்னீங்களோ என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் அந்த துளாராசினா என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாக நட்சத்திரம் 3 பாதம், இதெல்லாம் துளாராசி. இப்போ துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். ஏற்கனவே சிம்மத்திலையும் கன்னிலையும் தொடர்ந்து மாறி மாறி இருக்கார். இப்போ துளாராசியிலே பகவான் செவ்வாய் 13ஆம் தேதிக்கு மேலே வரப்போகிறார். துளாராசிக்கு 2 7க்கு வேண்டியவர். 2ங்கிறது தனம், 7ங்கிறது களத்திர பாவம், கூட்டுத்தொழில். இவருக்கு வேண்டிய 12ல் இருந்தவர், அதாவது கன்னியில் இருந்த செவ்வாய் திரும்ப வந்து 13ஆம் தேதியிலேருந்து ராசிக்கே வரார், துலா ராசிக்கே வரார். நல்ல பலனை தருவார், எந்த விதத்திலையும் மாற்றம் கிடையாது. இப்போ ஓகோன்னு இருக்கக்கூடிய சூழலை உங்களுக்கு தர வேண்டிய அவசியம் செவ்வாய்னால இருக்குது.
இப்போ செவ்வாய் எப்படி பலன் தருவார்? நல்ல பலனை தருவார். செவ்வாய் எதுக்கு? மங்களக்காரகன் அப்படின்னு அர்த்தம். மங்களம்னா என்ன? சுகத்தை தருவார். அப்போ செவ்வாயோட ஒரு வீரியமான ஒரு கிரகம் உண்டான்னா எனக்கு தெரிஞ்சளவில் என்னதான் நீங்கள் குரு சொன்னாலும் என்னதான் வந்து சனி பகவான் சொன்னாலும் செவ்வாயோட ஆற்றல் மிகுதி எல்லாருக்குமே. ஸோ துளாராசிக்கு மட்டும் இல்லை, செவ்வாயோட ஆற்றலுங்கிறது அந்த ஆற்றல் மிகுதி அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் முருகபெருமான் அவருக்கு மேல் தேவதை, செவ்வாயோடைய மேல் தேவதை முருகபெருமான். இப்போ முருகபெருமான் எப்படி உங்களுக்கே தெரியும். அதாவது சுக்கம் மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணியத்தை மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. ஆகினால அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி செவ்வாயோட அதிதேவதை பகவான் முருகபெருமான். ஆகினால செவ்வாய் மாதிரி ஒரு பலிஷ்டனான ஒரு அமோகமான மங்களநாயகன்கிறது சொல்ல முடியாது. நவகிரகங்களும் 9 கிரகம் சமபலம் பெற்றவர்கள் தான். ஆனால் சில இடங்கள் நம்ம செவ்வாயை உயர்த்தி தான் பேச வேண்டிய அவசியம் வரும். ஏன்னா துளாராசி பிறகு 2 7 ரெண்டுமே ஃபஸ்ட் கிளாஸ் ஆதிபத்தியம். அவர் 13ஆம் தேதிக்கு மேலே ராசி கேந்திரமாக வர்றார், ரொம்ப விசேஷம். அப்போ வந்து பல தைரியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய அவசியம் வந்துடும். அப்போ தைரியமான முடிவு உங்களுக்கு பலன் தரதா இருக்குமா? பலன் தரதா இருக்கும், பலிக்கதா இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸலண்ட்டாக இருக்கும், பயப்பட வேண்டிய இல்லை. அப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். தொழில்துறையில் இருக்கிற முன்னேற்றங்கள், பாடுபட வேண்டிய அவசியங்கள், அதுக்கான முன்னேற்றத்துக்கான முயற்சிகள், இதெல்லாம் நீங்கள் நல்ல தைரியமாக மாதத்தின் பிற்பகுதி ஓகோன்னு செய்வீங்க. வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். அப்போ வலுவான ஒரு சூழலிலேருந்து நம்ம மாறுபட வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கும். அந்த உடல் வலிமை, உடலில் இருக்கிற ஆரோக்கியங்கள் நமக்கு அது மேலோங்கி. ஏன்னா உடல் கட்டமைப்புங்கிறதுக்கு செவ்வாய் தான் அதிபதி. ரத்தம் சம்மந்தப்பட்ட ரத்தம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஓடுவாங்கல்ல. அப்போ துளாராசிக்கு ஏற்கனவே ராசிக்கு வரப்போகக்கூடிய அந்த செவ்வாய் ஒரு பிரைட்டை உங்களுக்கு கொடுக்கணும், உடல் உத்வேகத்தை கொடுக்கணும், கண்டிப்பாக தருவார். இதில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சனி தசையில் மாட்டுவாங்க. அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம். வீடு வாகனங்களை இழக்க வேண்டிய அவசியம் வரலாம், தேவையில்லாத வம்பு பழி பாவங்களுக்கு ஆளாக வேண்டிய கட்டாயம் வரலாம், சில விதமான எதிர்பாராத விதமாக அடுத்த ஒரு பழி பாவங்களுக்கு ஆளாகலாம், காவல்துறை போக வேண்டிய அவசியம் இருக்கலாம், நீதிமன்றம் போக வேண்டிய அவசியம். இதெல்லாம் இந்த நடுத்தர வயது 40 வயதை தாண்டிய 50 55 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் நான் இதில் இருப்பாங்க. ஆள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் 42 43 வயசுக்கு மேலே ஆரம்பித்து 50 வயசுக்குள்ளே செவ்வாய் தசை வரும். அவங்க கொஞ்சம் கவனம், ஏன்னா செவ்வாய் லக்னத்தில் வரார், சரீரத்தில் வரார். அதனால் அவங்க கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். தேவையில்லாத பழிக்கு ஆளாவீங்க. இதெல்லாம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணணும்? அவங்களுடைய பர்த் சார்ட் எடுத்துகிட்டு வரணும். பர்த் சார்ட்டை பார்த்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. என்ன பிராயச்சித்தம் என்ன, எனக்கு என்ன விமோச்சனங்கிறத கண்டிப்பாக கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு பலன்கள் கூடி நிற்கும், வாய்ப்புகள் அதிகரிக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதமான சிந்தனையும் உங்களுக்கு மேலோங்கி நிற்கும். ஆரோக்கிய குறைபாடு எதாவது இருக்குமா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆரோக்கிய குறைபாடு என்ன? சின்ன சின்ன சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டை பற்றி பயப்படாதீங்க. எனக்கு ஏதாவது வேறு அறுவை சிகிச்சை ஏதாவது வந்துடுமா, தொந்தரவு வந்துடுமா அப்படிங்கிற பயம் இல்லை. மருத்துவ பரிசோதனைகள் தேவை, மருத்துவ ஆலோசனைகள் தேவை. ஆனால் அந்த ஆலோசனைகளும் பரிசோதனைகளும் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன இடமாற்றங்கள் வரத்தான் செய்யும். அந்த இடமாற்றங்களை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதேமாதிரி ஏதான வாய்ப்புகள் மேலோங்கி நிற்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கும். செல்வ சிந்தனைகள் நல்லா இருக்கும், செல்வ செழிப்புகள் தாராளமாக இருக்கும், பொருளாதார மேம்பாடுகள் இருக்கும்.
அதனால் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் மேலோங்கக்கூடிய காரணங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுக்கான சூழல் இருக்குது. நல்ல சிந்தனையாளராக இருப்பீங்க. சிந்தனையாளராக இருக்கக்கூடியவருக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் மேலோங்கி நிற்கும். அதனால் பொருளாதார மேம்பாடுகள் இந்த காலகட்டத்தில் நாம் வந்து பெருசாக எது எதிர்பார்க்க வேண்டிய, முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முதலீடு செய்யாதீங்க. இந்த காலகட்டத்துக்கு முதலீடு செய்ய வேண்டிய சூழலை மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே சித்திரை நட்சத்திரக்காரர்கள். மற்ற நட்சத்திரக்காரர்கள் முதலீடு செய்யலாம், முதலீடு போகலாம், முதலீடு இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள். அப்போ வந்து விசாகத்துக்கு இல்லையா, திரும்ப வந்து சுவாதிக்கு இல்லையா, சுவாதிக்கு இல்லை, சித்திரைக்கு தான் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். சுவாதிக்கு நல்லாயிருக்கும். ஆள் துளாராசிக்காரர் சுவாதிக்கு நல்லாயிருக்கும். விசாக நட்சத்திரத்துக்கு கண்டாது நிறைய திருமண வைபவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். 5ஆம் இடத்துலேருந்து சுவாதியை கரெக்டாக அங்கேருந்து பார்க்குறாங்கன்னா குரு பகவான் நல்ல பலனை தருவார். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இருக்கும். தாய் தந்தைகளை வதைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பொருளாதார முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு அமோகமான பலனை தெரியும். வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்க்கக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கி நிற்கும். நாம் நினைக்க வேண்டிய ரியல் எஸ்டேட் வாங்கக்கூடிய, ரியல் எஸ்டேட் வாங்குறதுக்கான ஒரு சூழலை, வீடு கட்டுறதுக்கான வாகனங்கள், வாகன சித்திரை நட்சத்திரம் மட்டும் கவனமாக இருக்கணும். மேற்கு திசையை எந்த காலகட்டத்தில் சித்திரை நட்சத்திரம் கட்டக்கூடாது. மேற்கு திசையை மட்டும் எந்த அவாய்ட் பண்ணணும். தெற்கு, கிழக்கு, வடக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெற்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மேற்கை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். என்ன காரணம்? அவ்வளோ அனுகூலத்தை தராது. இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிந்தனையை மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு துளாராசிகள் அற்புதமான பலனை தரும். அதனால் அருகாமையில் உள்ள அம்பாள் ராஜராஜேஸ்வரி சொல் லலிதா சகஸ்ரநாமன் சொல்லக்கூடிய அந்த பாராயணம் செய்து எல்லா விதமான முன்னேற்றத்தை அடைவீர்கள், அடைய வேண்டும் என்று சொல்லி வைரம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் வைரம் அணுவிங்க. நல்ல சிந்தனையாளராக இருப்பீங்க. கூட இருக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடுகள், மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு பலனுள்ளதாக சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.